Sanjay T V பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் வீடியோவில் பார்ப்பது வெள்ளரிக்காய். நமது வெள்ளரிக்காய் பார்த்துருப்போம், நமக்கு தெரியாத ஆள் யாரும் இருக்க வாய்ப்பு இல்லை. வெள்ளரி பிஞ்சு பாருங்கள், எவ்வளவு சின்னதாக இப்போ தான் வருது. இது பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த இதோ ஒரு பிஞ்சு இருக்குது பாருங்கள், இதுவும் வெள்ளரி பிஞ்சு தாங்க. இதில் பூக்கள்லாம் பாருங்கள், நல்ல மஞ்சள் கலரில் அழகாக இருக்குது. இந்த வெள்ளரி பூ மஞ்சள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வெள்ளரி காய் பிஞ்சு தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். நம்ம சீசன் டைமில் தான் நமக்கு கிடைக்கும். இந்த பாருங்கள், பூவெல்லாம் பாருங்கள், நல்லா மஞ்சள் கலரில் அழகாக இருக்குது பாருங்கள். இதில் பெரிய காய் ஒன்று இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா? பெரிய காய், பெரிய அளவிலான ஒரு காய். இன்னும் இதோட பெரிய காய் இருக்குது, பழங்கள் மாதிரி பாருங்களா. இந்தா இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெரிய காய் பாருங்கள். இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் ஒரு ரெண்டு நாளில் பழுத்துருங்க. இன்னும் கூட ஒரு பெரிய காய் இருக்கும், காட்டுறேன் பாருங்க. இந்தா இருக்குது பாருங்கள், நல்ல மஞ்சள் கலரில் அடர்த்தியான ஒரு மஞ்சள் கலரில் வந்துடுச்சு, பழுத்த நிலைக்கு வந்துடுச்சு. இப்போ இந்த வெள்ளரிக்காயை என்ன செய்யறது அப்படின்னு சொன்னால், இந்த பிஞ்சு கூட ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த வெள்ளரிக்காய் வந்து பிஞ்சு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படியே பச்சையாக மென்று சாப்பிட்றாங்க. அதிகப்படியான நீர் சத்து உள்ள ஒரு காய் இது. குறிப்பாக கண்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பை தரும். கண் பார்வை நல்லா தெளிவாக தெரியும். மாலை கண் இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கும். கண்களில் ஒரு ஈரப்பசை எப்போதுமே இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த பழம் இருக்குது பார்த்தீங்களா, பழுத்ததுக்கப்புறம் நல்லா சாப்பிட்லாம், அப்படியே சாப்பிட்லாம். இல்லை இதுக்குள்ளே ஒரு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெல்லம் இது போல் கலந்து ஜூஸ் மாதிரியும் வச்சு சாப்பிட்டு வரலாங்க. இந்த இருக்குது பாருங்கள் பிஞ்சு, இது கூட இருக்குது பாருங்கள். அப்படியே பிஞ்சு அப்படியே நறுக்கி ஒரு சாலட் மாதிரி போட்டு சாப்பிட்டு வரலாம். இந்த மாதிரி பழத்தையும் சாப்பிடலாம். உடலுக்கு ஏராளமான நன்மை தருங்க. இதில் மாவு சத்து அதிகமாக இருக்குது, கலோரிகள் குறைவானது. குறிப்பாக ஹீமோகுளோபின் லெவலை சரியாக வச்சுக்கும். பொட்டாசியம் சத்து, சுண்ணாம்பு சத்து இவைகள்லாம் அதிகமாக இருக்குது. இரும்பு சத்து நிறையா இருக்குது. இந்த இரத்த சோகை என்ற நோய் வராமல் பாதுகாத்துக்கொள்ளும். அது மட்டும் இல்லை, கால்சியம் சத்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. கால்சியம் இது எலும்புகளை பலப்படுத்தும். எலும்பு தொடர்பான நோய்கள் வராமல் பாதுகாத்துக்கொள்ளும். அது மட்டும் இல்லை, இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பலனை தருங்க. இது அப்படியே அப்படியே அறுத்து சாப்பிட்டோன்னா மாவு போல் இருக்கும், நல்ல சுவையாக இருக்கும். குழந்தைகள் கூட சாப்பிட்லாம், ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம்.
அது மட்டும் இல்லை, இந்த வெயில் காலங்களில் தண்ணீர் பற்றாக்குறை எடுத்து இல்லைங்களா, நீர் பிரச்சனை, தண்ணீர் தாகத்தை தீர்க்கும். அதாவது டீஹைட்ரேஷன், நீர் சத்து பற்றாக்குறையால் நிறைய வியாதிகள் வரும். அந்த வியாதிகள் எல்லாமே குணப்படுத்தும் இந்த வெள்ளரி. இதை பழமாகவும் சாப்பிட்லாம், அப்படியே இஞ்சி காய் இருக்குது பார்த்திங்களா, இது வளர விட்டு அப்படின்னு சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலும் நான் உடலுக்கு நல்ல நன்மை தருங்க. அதிகப்படியான தாதுக்கள் மற்றும் மினரல்ஸ் நிரம்பி இருக்கிற ஒரு காய்கனி வகையை சார்ந்தது. சீசனில் தான் கிடைக்கும் இது. பெரும்பாலும் இந்த வெயில் சீசன், சம்மர் சீசன் சொல்கிறீங்களா, கோடை காலங்களில் அதிகமாக கிடைக்கும். அப்போ கிடைக்கும் போது இதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதிகப்படியான தாது உப்புக்கள், கனிம சத்துக்கள் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு பழங்க. இயற்கை தந்த ஒரு ஒரு வரப்பிரசாதம் சொல்லலாம். இதை விலை குறைவானது தான், கிடைக்கும் போது பயன்படுத்தி கொள்ளணும். இந்த பூவெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், மஞ்சள் கலரில் பார்த்தீங்களா. இது வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பயன்படுத்திக்கணும் மக்களே. அது மட்டும் இல்லை, இந்த கல்லீரலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சுத்தம் பண்ணும். பித்தப்பை பித்தப்பையில் அதில் இருக்கிற கற்கள் குணப்படுத்தும். பித்தப்பையை சுத்தமாக வச்சுக்கும், கல்லீரலையும் சுத்தமாக வச்சுக்கும். குடல் கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேற்றும், குடல் கழிவுகள் அனைத்தும் வெளியேற்றும். உடலை எப்போதும் உற்சாகமாக வைத்துக்கொள்ளும். அது மட்டும் இல்லை, இந்த பசி பசி நேரங்களில் இருக்குதுன்னா அந்த மாதிரி நேரங்களில் நிறைய துண்டுகளை போட்டு இது போன்ற துணுக்குகளை நறுக்கி சாப்பிட்டு வந்தோம்னா பசி எடுப்பு நிறுத்திடும். ஒரு உணவு சாப்பிட்டா என்ன ஒரு பலன் கிடைக்குதோ அதுபோல் ஒரு திருப்தியை இந்த வெள்ளரிக்காய் கொடுக்கும். அதனால் இது வாய்ப்பு கிடைக்கும்போது, நேரம் கிடைக்கும்போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எப்போதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதோ அப்போது இது ஒரு சீசன் ஃப்ரூட், சீசனபிள் ஃப்ரூட். இது அது எல்லா காலங்களிலும் கிடைக்காது. கிடைக்கிற காலங்களில் சரியாக பயன்படுத்திக் கொள்ளும் மக்களே. அது மட்டுமல்ல, இதனுடைய விலையும் மிக மிக குறைவு தான். ஆப்பிள், ஆரஞ்சு போன்ற விலையெல்லாம் இல்லை. கிலோ முப்பது ரூபா, நாற்பது ரூபா அதுக்குள்ளே தான் கிடைக்குது. அதனால் இதை பயன்படுத்திக் கொள்ளும். நிறைய சத்துக்கள் கிடைக்கிறது. குறிப்பாக கண்களை நல்லா குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ளும், கண் பார்வையை தெளிவுபடுத்தும், கூர்மைப்படுத்தும், இதயம் தொடர்பான நோய்கள் வராமல் பாதுகாத்துக்கொள்ளும். பொட்டாசியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதுபோல் நம்ம என்ன சொல்கிறோம்னா, அந்த இளநீர் இருக்குது பார்த்திங்களா, இளநீருக்கு ஈக்குவலானது. இளநீர் எப்படி குளிர்ச்சி உடலுக்கு தருது, அதே போல் இந்த வெள்ளரி பழம் உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை தரக்கூடியது. உடல் சூட்டை தணித்து உடலை எப்போதும் குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ளும். உடல் சூடு தொடர்பான நோய்கள் வராமல் பாதுகாத்துக்கொள்ளும். குறிப்பாக அந்த மூலம் வியாதிகள்லாம் வராமல் பாதுகாத்துக்கொள்ளும். மேலும் கூடுதல் தகவலுக்கு நமது Sanjay TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.